ஓம் சக்தி. வணக்கம். குருவடி சரணம், திருவடி சரணம். இன்று எமது மலையக உறவுகள் குழுவின் தலைவி எனது சகோதரி கனகா அவர்களின் பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தையொட்டி மலையக உறவுகள் அமைப்பில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் இந்த பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். அவர்கள் மூலமாக இன்று எனக்கு இந்த நீர்த்தாங்கியை வழங்குகிறார்கள். காரணம், நான் இந்த வீடு இது நான் கிட்டத்தட்ட 63 வருஷம் இருக்கிற இடம் இந்த இடம். அப்போ இந்த இடம் என் கைவிட்டு போகுது. அதனால வேற இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். அங்கே ஒரு வீடு கட்டணும். பெருசாக வீடு கட்டுறதுக்கு இப்போதைக்கு எனக்கிட்ட வசதி இல்லை. ஒரு காம்பரசரி கட்டிக்கிட்டு அங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ கனகா வந்து அக்கா உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டுச்சு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஒரு தண்ணி டேங்க் வாங்கிட்டாங்க, ஸ்டாக் டேங்க் ஒன்று. ஏன்னா வீடு கட்டுற நேரம் எனக்கு தண்ணி டேங்க் இருந்தால் தான் தண்ணி நிறச்சி வச்சுட்டு வேலை செய்ய முடியும் கனகா அப்படின்ட்டுன்னு. அப்போ உடனே இன்னைக்கு அது விட்டு பிறந்த நாளுக்காக இந்த நீர் தாங்கியை எனக்கு வழங்கி இருக்கிறது. அதனால இன்று 95வது செயல் திட்டமாக மலையக உறவுகள் குழுவின் தலைவி கனகா மூலமும் மலையக உறவுகள் அமைப்பில் பயணிக்கும் அனைத்து உறவுகள் மூலமும் இந்த நீர்த்தாங்கி எனக்கு வழங்கி வைத்ததற்காக நான் மிகவும் நன்றியை கூறிக்கொண்டு, கனகா உங்களுக்கு இனிய பிறந்த தின வாழ்த்துக்கள். அந்த ஆதிபராசக்தியோட ஆசிகள் எப்போதும் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.